இந்த mithunarasiயில் இருக்கக்கூடிய உங்களின் தேவைகளும் ஆசைகளும் விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்தாச்சுங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாள் கண்களில் கண்ணீர் தழும்ப தழும்ப நீங்கள் எதற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த காரியங்கள் உங்களின் வாழ்க்கையில் நடக்க போகுது. பிள்ளை செல்வத்திற்காக ஏங்கிட்டு இருந்த mithunarasi பெண்களுக்கு மிகப்பெரிய பிள்ளை செல்வத்தை வரமாக அந்த சண்முகநாதன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாதுங்க. இனி எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் தலைகுனிந்து நிற்கக்கூடிய நிலை ஏற்படாது. ஆமாம், குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால பல இடங்களில் mithunam கூனி குறுகி வாழ்ந்தது எனக்கு நல்லா தெரியும். அந்த நிலை உங்களுக்கு வாழ்க்கையில் முடிந்தது. மிகப்பெரிய அளவில் நீங்கள் பிள்ளை செல்வத்தை பெற போகிறீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தடை என்ன அப்படின்னா கண் திருஷ்டிகளும் பொறாமைகளும் தான். தயவு செய்து நீங்கள் வாழ்க்கையில் எந்த முடிவை எடுத்தாலும் அதை யாரிடமும் சொல்லாமல் இருங்க. காரணம் என்னன்னா, ராகு ஒன்பதில் இருக்கும்போது கடைசி நேரத்தில் உங்களின் கோபங்கள் எரிமலையாக வெடித்து சிதறும் போது இது நாள் வரைக்குமே நீங்கள் கஷ்டப்பட்டு செதுக்கிய சிற்பங்கள் வீணாகும். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கையை நீங்கள் சிற்பமாய் செதுக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய நிதானத்தையும் பொறுமையையும் mithunam கையாள வேண்டும். வேலையை இழுத்து போட்டு செஞ்சாலும் வேலையை இழந்து கொண்டிருக்கக்கூடிய mithunarasi அன்பர்களை ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கிறேன். உங்களை எவரேனும் ஏளனமாக கேவலமாக பேச போது தயவு செய்து உங்களின் கோபத்தை அந்த இடத்தில் அடக்கி ஆளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்க போகுது. அந்த வேலையால் உங்களின் வாழ்க்கையே மாறப்போகிறது. ஆனால் அது வரைக்குமே உங்கள் கூடவே இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்களும் சொந்த பந்தங்களும் உங்களின் கோபத்தை தூண்டிக்கொண்டே தான் இருப்பார்கள். தயவு செய்து அந்த கோபத்தை விட்டு நீங்கள் நகர்ந்து வரும்படி பார்த்து கொள்ளுங்கள். அங்கேயே இருந்தாதான் உங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவர்களுடைய குடும்பத்திலேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும்போது அதையெல்லாம் விட்டு விட்டு மிதுனத்தை மட்டுமே காயப்படுத்துவது அப்படிங்கிறது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பழக்கமாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தான் முள்ளின் மீது சேலைப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை உயரத்தை நோக்கி நகரக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சு. நிச்சயமே அது கல்யாணம் நெருங்கக்கூடிய தருணத்தில் திருமணங்கள் நின்று போயிருக்கும். அதனால் குடும்பமே மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கும். மிகப்பெரிய அளவில் மிதுனத்திற்கு இந்த ஆண்டு திருமணம் நடந்தே தீரும். விவாகரத்து ஆகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி நிச்சயமாக மறுபடியும் ஒன்று சேர முடியும். மிகப்பெரிய அளவில் சாதகமாக இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் குரு பார்த்தால் கோடி நன்மை. பூர்வ ஜென்மத்தின் புண்ணியங்கள் மூலியமாக மிகப்பெரிய நன்மைகள் உங்களின் வாழ்க்கையில் ஜென்ம குருவால் நடந்தே தீரும். இந்த இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நமக்கு நாலு நல்லது நடக்குது அப்படின்னா ஏழு கெட்டது கூடவே வருமா? அதனால அந்த கெட்டதை தவிர்க்கும் பட்சத்தில் புண்ணியங்களை மேலும் மேலும் இந்த ஜனனத்தில் நாம் சேர்த்துக்கிட்டே வந்து இருக்கணும். அதற்கு உங்களிடம் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு பிச்சை போடாமல் தயவு செய்து அவர்களுடைய வயிற்று பசியை போக்குங்கள். மிகப்பெரிய அளவில் பல புண்ணியங்களை உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் அது பல மடங்காக திருப்பி தரும். உங்களிடம் எவர் பிச்சை கேட்டாலும் சரி, கோவிலுக்கு நீங்கள் உள்ளே நுழையும் போது யாராவது உங்ககிட்ட பிச்சை கேட்டால் தயவு செய்து பத்து நிமிடம் வீணானாலும் பரவாயில்லை, நீங்கள் அவருக்கு உணவளித்து விட்டு ஆலயத்திற்கு செல்லுங்கள். அந்த தெய்வத்தினுடைய தெய்வ கடாட்சத்தை நீங்கள் அப்படியே பெற்றுக்கொண்டு உங்களின் வீட்டிற்குள் வர முடியும். மிக பெரிய அளவில் மிதுனத்துடனே இனி அந்த சண்முகநாதனுடைய வேல் துணையாக நிற்கும். மற்றவர்களைப் போல இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டுவிட்டு அதன் பின்பு அன்றாட வாழ்க்கையை தொடரக்கூடிய rasi mithunam கிடையாது. அனுஷணமும் எதிர்காலத்தை பற்றியும் கடந்த காலத்தை பற்றியும் நினைத்து நினைத்து அழுது கொண்டும் வருந்தி கொண்டும் இருக்கக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல போறீங்க. அதனால் தயவு செய்து இனியுமே கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதீர்கள். அங்கேயே இருப்பது உங்களுக்கு மிகவும் நெருங்கியவர்கள் செய்த துரோகங்களும் ஏமாற்றங்களும் மட்டும்தான். அதனால் அதை நினைப்பதால் உங்களுடைய வேகம் குறையும் தவிர எந்த ஒரு தருணத்திலையும் உங்களுடைய வேகம் அதிகரிக்காது. இனியும் மிக மிதுன வாழ்க்கையில் நிதானமாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் காலத்தை மிகவும் வீணடித்து விட்டீர்கள். அதாவது வருந்தி வருந்தி அழுது அழுது பல விஷயங்களை நீங்கள் நழுவ விட்டீர்கள். இனி எந்த விதமான கால தாமதமும் இல்லாமல் நேரத்தை வீணடிக்காமல் முழு மூச்சுடன் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்கள் நகரும் போது மிகப்பெரிய அளவில் வெற்றி உங்களை நோக்கி நகர்ந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. திருமணமே ஆகாமல் மன உளைச்சலில் இருக்கக்கூடிய mithunarasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆண்டில் விவாகம் நடந்தே தீரும். அந்த திருமணத்தால் உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்.
கல்யாண வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை ஒரு நிலையை mithunam இது நாள் வரைக்குமே அனுபவிச்சுட்டே இருக்கலாம். அந்த நிலை மாறப்போகுது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய கண்ணில் இருந்து இனி கண்ணீர் இந்த மண்ணில் விழவே கூடாது. உங்களுடைய கணவர் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக மாறப்போறாரு. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சை இது நாள் வரைக்குமே வாசலில் மட்டுமே தான் வைப்பார்கள். அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலையைத்தான் mithunam அபு அனுபவிச்சுட்டு இருந்தது. இனி உங்களுடைய பேச்சு சபையில் எடுபடும். உங்களுடைய வார்த்தையை கேட்டு குடும்பத்தில் முடிவுகளை எடுப்பார்கள். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், நீங்கள் துறவற வாழ்க்கையை வெளியில் சொல்லலாமா, இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமாம், கல்யாண வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாத, சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறார்கள். அந்த நிலை மாறப்போகுது. உங்களின் மனதிற்கு பிடித்தவாறு உங்களின் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க போகுது. மிகப்பெரிய அளவில் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களின் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்க போகுது. அத்தனை விஷயங்களுமே சுப நிகழ்ச்சிகளாக உங்களுக்கு இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்தில் சக வேலை பார்ப்பவரே உங்களை இதுதான் வரைக்குமே முதுகுல குத்திய நிலைதான். அவரிடமிருந்து நீங்கள் விலகி செல்லக்கூடிய தருணம் நிச்சயமாக ஏற்படும். ஒன்று, அவருக்கு வேற ஒரு இடத்தில் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் அவரை விட ஒருபடி மேலே உயர் பதவியை அடையக்கூடிய தருணம் நிச்சயமாக ஏற்படும். அதாவது தொல்லைகளிலிருந்து நிச்சயமாக mithunam விலகி செல்லக்கூடிய நேரம்தான் இது. நீங்கள் எப்பொழுதுமே கஷ்டங்களுடன் இருக்கும்போது அதை பொறுத்து பொறுத்து பார்த்து இறுதி நேரத்தில் எரிமலையாக வெடித்து விடுவீங்க. அப்படி வெடிக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை மட்டுமே தான் பாழாகும். அதனால் தான் அந்த நிலை இனியும் தொடர குரு விடவே விடாது. மிகப்பெரிய அளவில் தொல்லைகளில் இருந்தும் இன்னல்களில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் உங்களை விலகி எடுத்து சென்று வேறு ஒரு இடத்தில் அமரச் செய்யும் அந்த இடம் சிம்மாசனமாகத்தான் மிதுனத்துக்கு இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். காலை அதிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தலையில் பச்சை தண்ணீரை ஊற்றிக்கொண்டு, நிறைய ஊற்றவில்லை என்றாலும் ஒரே ஒரு குவளை தண்ணி போதும். அதை நீங்கள் உச்சந்தலையில் ஊற்றிக்கொண்டு உங்களுடைய பூஜை அறையில் போய் அமர்ந்து வடக்கு திசையை பார்த்தவாறு நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த முதல் வார்த்தையே உங்களுடைய மனதிலிருந்து இதுதான் வரணும். நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான செல்வ சுகங்களையும் பெற வேண்டும் அப்படின்னு நேர்மறையான எண்ணமும், அதை விட்டுட்டு பூஜை அறையில் போய் உட்கார்ந்து தெய்வத்துக்கிட்ட மன்றாடி எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் போகணும், நான் நிறைய கடனில் இருக்கேன், அந்த கடனை நான் உடனுக்குடனே அடைச்சிடணும்னு தயவு செய்து எதிர்மறையான எண்ணங்களை சுமந்து கொண்டு கஷ்டமான வார்த்தைகளை தெய்வத்திடம் நீங்கள் விண்ணப்பமாக வைக்காதீங்க. வேண்டக்கூட வேண்டுதலை மாற்றி வேண்டுங்கள். நன்றாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக என்னுடைய குடும்பம் இருக்க வேண்டும், செல்வாதிபதியாக நான் மாற வேண்டும் அப்படின்னு எண்ணும் பொழுது அந்த எண்ணம் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை ஈர்த்து அதை அப்படியே உங்களுக்கு திருப்பி தரும். நிச்சயமாக mithunam உயரத்தை அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பிச்சை கேட்டு வருபவர்களுக்கு ஒருபோதும் இனி உங்களுடைய கையிலிருந்து செல்வத்தை நீங்கள் வாரி வழங்காதீங்க. செல்வத்தை கொடுத்து கொடுத்து நீங்கள் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். எவர் நல்லவர் எவர் தீயவர் என்று தெரியாமல் அனைவருக்குமே mithunam தனது கரங்களால் வாரி வழங்கி வழங்கி கெட்ட பெயரை மட்டுமே தான் இது நாள் வரைக்குமே சம்பாதித்தது. இனி எந்த விதமான அவப்பெயரையும் சுமந்து கஷ்டங்களை அனுபவிப்பதற்கு உடம்பில் தெம்பிருந்தாலும் மனதில் சிறிதளவு தெம்பே இல்லை. அதனால் தயவு செய்து உங்களுடைய கரங்களால் உணவை வாரி வாரி வழங்குங்க. ஏழையின் பசியை நீங்கள் தீர்க்கும் பட்சத்தில் உங்களின் வீட்டில் நிச்சயமாக அன்னக்குறையவே இருக்காது. அந்த மகாலட்சுமியின் அருள் தலைத்து இருக்கும். செல்வம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பெருகியே தீரும். உங்களின் லட்சியங்கள் அத்தனையுமே வெகு விரைவில் நிறைவேற வேண்டும் என்று உங்களுக்காக உங்கள் சார்பாக நானும் அந்த சண்முகநாதனிடம் பிரார்த்தனையை வைக்கிறேன். நிச்சயமாக அந்த முருகனின் அருளால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் mithunam ஒரு படி வாழ்க்கையில் ஏறியே தீரும். அதன் பிறகு வெற்றியை அடைந்தே தீரும். நல்லதே நடக்கட்டும், நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். இது ராசியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உருவாய் கதியா விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. குறி சொல்கிறது, சாமி சொல்கிறது எதுவாக இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. நன்றி.